அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா அட்சய திருதியை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் மாதமான சித்திரையில் அமாவாசை நாளை அடுத்து மூன்றாம் நாளில் வளர்பிறையில் அட்சய திதி கொண்டாடப்படுகிறது. முதல் யுகமான கிரேதா யுகத்தில் பிரம்மனால் உலகம் தோற்றுவித்த நாள் அட்சய திருதியாகும். பகீரதன் தவம் செய்து இந்தியாவின் மிக புனிதமான புண்ணிய நதியான கங்கை நதி சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு வரவழைத்தது இந்நாளில்தான். அட்சயம் எனும் சொல்லுக்கு எப்போதும் குறையாதது என்று பொருள். இந்நாள் தங்கம், வெள்ளி, வீட்டு மனைகள் வாங்க உகந்த நாள். அட்சய திருதியை நாளில் தொடங்கும் எந்த ஒரு முயற்சியும் தொடர்ச்சியாக வளர்ந்து நன்மையை கொடுக்கும். இந்நாளில் புண்ணிய நதிகளில் நீராடுவது நல்ல பலனை தரும். இந்நாளில் செய்யக்கூடிய தான தர்மங்கள் பல பிறவிகளுக்கு புண்ணிய பலனை தரும். இந்நாளில் வெள்ளி வாங்கினால் மனக்குழப்பம், நிம்மதியின்மை நீங்கும். இந்நாளில் தங்கம் வாங்கினால் தீராத கடன்களும் நீங்கி ஏழ்மையை மிக குறுகிய காலத்தில் நீக்கும். இந்த ஆண்டு மே பத்தாம் தேதி காலை நாலு பதினேழு மணிக்கு அட்சய திருதி தொடங்கி மே பதினொன்றாம் தேதி மதியம் இரண்டு ஐம்பது மணிக்கு முடிவடைகிறது. இந்த நாட்களில் தங்கம், வெள்ளி வாங்குவது ஆண்டு முழுவதும் லட்சுமி தேவியின் ஆசீர்வாதத்தை பெற்றுத்தரும். தங்கம் வாங்க முடியாதவர்கள் பருப்பு, அரிசி, மஞ்சள், கல்லுப்பு, நெய் ஆகியவற்றை தங்கத்திற்கு மாறாக வாங்கினால் வீட்டில் அதிர்ஷ்டம் பெருகும். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆன்மீக தகவல் வேணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.